நேற்றைய பிக் பாஸ் மிட்நைட் மசாலாவை ஓப்பன் பண்ண உடனே நீதானே நீதானே அப்படின்னு கேர்ள்ஸ் வாய்ஸில் சாங் மட்டும் கேட்குது. ஆனால் அதை யார் பாடுறாங்கன்றதை காட்டவே இல்லை. நெக்ஸ்ட் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பதில் இவர் அப்படின்ற மாதிரி பாலாஜி மகத்துக்கு பதிலாக உள்ள இருக்கிறாரு. மகத் பாலாஜிக்கு பதிலாக எல்லோ கலர் டிஷர்ட்டை போட்டுட்டு வெளியே இருக்கிறாரு. மகத் வெளியே வந்த நேரமோ என்னமோ தெரியல, எல்லோ டீம் பாத்ரூம் ஏரியாவையும் பெட்ரூம் ஏரியாவையும் கைப்பற்றிட்டாங்க. பாத்ரூம் ஏரியாவை கைப்பற்றினாலும் கைப்பற்றினாங்க. நம்ம மும்தாஜ் எங்க நமக்கு தெரியாம எதிரணியினர் பாத்ரூம்குள்ள போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேயே உட்காந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகத் ஷாரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நேற்று ஃபுல்லாக செத்த போன மாட்டேன் இருந்த எங்கள் டீமுக்கு இப்போதான் உயிர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் கிச்சன் ஏரியாவில் ஜனனி டேனி கிட்ட நீங்கள் எல்லாரும் நிறைய வேலை செய்கிறீங்க, நான் டீ மட்டுமாவது போடுறேன்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது டேனி எனக்கு வைஷ்ணவி சுத்தமாகவே பிடிக்கல, இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள செட் ஆகாது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஜனனியும் எனக்கு மும்தாஜை பிடிக்கல அப்படின்னு இல்லை, டாஸ்க்குன்னு வரும்போது மட்டும் அவங்க வேற மாதிரி ஆயிடுறாங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜனனி டேனி கிட்ட அரசே நமக்கு முன்பு இருந்த வேகம் சற்று குறைந்து விட்டதோ அப்படின்னு தூய தமிழில் கேட்க, அதுக்கு டேனி புலி பதுங்கிறது பாயறதுக்காக தான் அப்படின்னு ஒரு பஞ்ச் டைலாக விடுறாரு. அதுக்கப்புறம் டேனி ஜனனி கிட்ட மகத் என்ன ஆரவ் ஓவியா மாதிரி வர்றதுக்கு ட்ரை பண்றானோ அப்படின்னு கேட்க, ஜனனி என்ன நினைச்சாங்களோ தெரியல, அவன் அதுக்கு மேல பிளான் பண்றான் அப்படின்னு சட்டுன்னு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டேனி இருந்தாலும் அந்த மருத்துவ முத்தத்தை டிவியில காட்டியிருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லோ டீம் பெட்ரூமை வின் பண்ணதால ப்ளூ டீம்லேருந்து யாராவது ஒருத்தவங்க மட்டும்தான் பெட்ரூம்ல தூங்க முடியும், அவங்க தூங்கி எழுந்து போனதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தவங்க வந்து தூங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜனனியும் டேனியும் இதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வெளியே வந்த மகத் என்னோட வேலையை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி யாஷிகா கூட ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு அவங்கள ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் கிச்சன்ல ஷாரிக் ஐஸ்வர்யாவுக்கு ஆம்லெட் எப்படி போறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்க, சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி மகத் அங்கேயே வந்து எனக்கு தான் இந்த ஆம்லெட் வேணும் அப்படின்ற மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அதை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு ஜனனிக்கு வாயில எச்சி ஊற எனக்கும் ஒரு ஆம்லெட் போட்டு தாங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து இந்த ஆம்லெட் போட்டியில நானும் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி டேனியும் உள்ள வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா சென்றாயன் டேனி கூட சேர்ந்துக்கிட்டு கீரையை கட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப சென்றாயன் டேனி கிட்ட, மச்சான் இந்த ஜனனியை மட்டும் நம்பிடாத, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன், எனக்கு ஒரு பிரச்சனை நீ வருவ, அது மட்டும் தான் இங்க நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு டேனியும் ஆமா மச்சான் ஆமா மச்சான் அப்படின்னு பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் நேத்திய டாஸ்க்ல சென்றாயன் வாந்தி எடுத்ததால ஐஸ்வர்யா சென்றாயனை பார்த்து ஏய் வாந்தி வாயா அப்படின்னு கூப்பிட, சென்றாயன் பதிலுக்கு ஐஸ்வர்யாவை ஏய் சப்பாத்தி வாயா அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த டேனியை ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதோட நேத்திய மிட் நைட் மசாலா முடிஞ்சுது. ஸோ எல்லோ டீம் எப்படி அந்த ரெண்டு ஏரியாவை கைப்பற்றினாங்க, அதுக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாங்க, ஷாரிக் மும்தாஜ் கூட என்ன சண்டை அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பிக் பாஸ் பத்தின பல சுவாரஸ்யமான அப்டேட்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க.